கேமரால பதிவு ஆகலைன்னு சொல்லிட்டு அதனால ஸ்லோ மோஷன் கேமரா வாங்கிட்டு வந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அது இந்த காட்சி தான். இப்ப அவர் என்ன பண்றாருன்னா அவனுடைய மூவ்ஸை கணிக்கிறாரு, அவன் எனர்ஜியை வேஸ்ட் பண்ண வைக்கிறாரு. கரெக்டா? எல்லாத்தையும் டாட்ஜ் பண்றாரு. ப்ரூஸ்லி எழுதுனது ஒரே ஒரு புத்தகம் தான். அந்த புத்தகத்தோட பேர் வந்துட்டு த பிலாசபி ஆஃப் ஃபைட். அந்த புத்தகம் வந்துட்டு இணையத்துல இலவசமா காண கிடைக்குது. இன்றைக்கு ப்ரூஸ்லீ கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு வெறும் ஆறே படங்கள் நடிச்ச ஒரு சாதாரண மனிதன் இன்னைக்கு நாடுகள் முழுக்க சிலைகளாகவும் அவருடைய நாள் இது நம்ம எதுக்கு இன்னைக்கு இதை பேசுறோம் தெரியுமா? இருபது ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு தான் அவர் இறந்தது. இன்னைக்கு தான் அவர் அடக்கம் பண்ணாங்க. இன்றைக்கு அவர் நினைவு நாள். கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்கள் ஆயிருக்கு. என்ன எழுதியிருக்கு? I fear not the man who practice thou ten thousand kicks. பத்தாயிரம் விதமா ஒருத்தனை உதைக்க தெரியும் அப்படின்னு அவனை பத்தி நான் பயப்பட மாட்டேன். ஆனா ஒரே உதைய பத்தாயிரம் தடவை பிராக்டிஸ் பண்ண பய மனிதனை பார்த்து நான் பயப்படுவேன்னு சொன்னார். உனக்கு என்ன வருதோ அதை நல்லா செய். உனக்கு ஒன்று வருது, உனக்கு அதெல்லாம் செய்ய வருது, உன்னால அதை செய்ய முடியுது, செய்யும்போது நீ ஃபீல் நல்லா குட் ஃபீல் குட்டா ஃபீல் பண்ற அப்படின்னா அதை செய். Successful warrior is an average man with laser like focus. ஒரு சாதாரண மனிதன் தான், ஆனா மிகப்பெரிய போராளியா வர முடியும். காரணம் ஃபோக்கஸ். சாதாரண மனிதனா இருந்தா மட்டும் போதும், ஆனா ஃபோக்கஸ் இருந்தா என்ன பண்ணிடலாம், மிகப்பெரிய மனிதனாக உருவெடுத்துட முடியும்.